பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய சுயமரியாதை இயக்க பணியை தொடங்குவதற்கு அடித்தளமாக கொண்டது சுயமரியாதை இயக்கத்தினுடைய கருத்தியல் போர்வாளான குடியரசு பத்திரிகையினுடைய தொடக்கம். அந்த குடியரசு பத்திரிகையை 1925 மே 2ஆம் தேதி கடலூர் தவத்திரு ஞானியாரடிகளை கொண்டு அவர்கள் திறந்து வைக்கும்படியாக சொன்னார்கள். அப்போது காங்கிரஸ் பேரியக்கத்திலே அவர் இருந்தார்கள். இருக்கும்போதே அவர் புதிதாக சுயமரியாதை எண்ணங்களை சுதந்திரமாக ஒரு புதிய ஜாதியற்ற பெண்ணடிமை நீங்கிய ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்கான திட்டமிட்டே அதை செய்தார்கள். பிறகுதான் சமூக நீதி பிரச்சனையிலே, ஜாதி ஒழிப்பு பிரச்சனையிலே மிக வேகமான கருத்து மோதல்கள் வந்த காரணத்தால் தான் நீதி கட்சியினருடைய நியாயங்கள் எவ்வளவு தெளிவானது என்பதில் புரிந்து காஞ்சிபுரத்திலே அவர்கள் காங்கிரஸை விட்டு வெளியேறி தனியே அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு சுயமரியாதை இயக்கம் என்ற இயக்கத்தை அதிகாரபூர்வமாக அறிவித்தார்கள். சுயமரியாதை இயக்கத்தினுடைய அறிவிப்பு டிசம்பர் வாக்கிலே 1925 இருந்ததென்றாலும் நடைமுறையில் அந்த கருத்தியல் போர் என்பது காங்கிரசுக்குள்ளேயே அவர்களால் துவக்கப்பட்டு விட்டது. அப்படிப்பட்ட காலத்தில் அந்த குடியரசு ஏடு உலகம் முழுவதும் சென்றடைந்தது. குறிப்பாக தென்கிழக்காசியாவில் சிங்கப்பூர், மலேசியா, பர்மா மற்றும் இலங்கை இப்படிப்பட்ட பல ஊர்களிலே பல நாடுகளிலே சென்றதனுடைய விளைவாக மிகப்பெரிய ஒரு சமூக புரட்சியை அமைதி புரட்சியாகவும் அறிவு புரட்சியாகவும் புத்தக புரட்சியாகவும் அவர் உருவாக்கினார்கள். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு கருத்தியலை அடிப்படையாக கொண்டிருக்கிற புத்தகங்கள் மூலமாகத்தான் ஒரு பெரிய எழுச்சி மிகுந்த ஒரு பிரச்சாரத்தை செய்தார்கள். மாலை நேரங்களிலே ஒரு பக்கத்தில் அவர்களுடைய பிரச்சாரம் பொதுக்கூட்டம் என்று அமைந்தாலும் மீதி நேரங்களிலே வார ஏடு, அதுபோலவே தடை செய்யப்பட்டால் புரட்சி, பகுத்தறிவு, பிறகு விடுதலை, பிறகு இப்படி பல பத்திரிகைகள் மூலமாக அறிவார்ந்த நிலையை அவர்கள் உருவாக்கினார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய புரட்சிக்கு அடித்தளம் என்ற காரணத்தினாலே இங்கே பெரியார் எணினியம் மிக முக்கியமான அளவிற்கு இன்றைக்கு ஒரு நல்ல காட்சியகத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அதில் இதுவரையில் துவக்கத்தில் தடை செய்யப்பட்ட நூல்கள், தொல்லை கொடுக்கப்பட்ட கருத்தியல்களை எல்லாம் தடை செய்யப்பட்டார். உதாரணமாக பகத்சிங் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாராட்டப்படுகிறவர். அவர் சிறைச்சாலைக்குள்ளே இருந்து எழுதிய நூல் வெளியே கடத்தப்பட்டது. நான் ஏன் நாத்திகன் அல்ல நாத்திகன் என்று சொன்னார்கள்.
அதுபோல் மிக முக்கியமான புரட்சிகரமான கருத்துக்கள். அந்த புத்தகத்தை முதல் முதல்ல தமிழில் மொழிபெயர்த்தது தோழர் ஜீவா அவர்களை வைத்து தந்தை பெரியார் அவர்கள் குடியரசில் அவர்கள் அச்சிட்டார்ன்ற காரணத்துக்காக அச்சிட்டவர்கள் ஆசிரியர் ஜீவா அவர்கள் எல்லாரையுமே அவர்களையெல்லாம் தடை செய்தார்கள், சிறைச்சாலைக்கு அனுப்பினார்கள், வழக்கு போட்டார்கள். எனவே தான் இந்தியாவிலே பல முதல் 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 என்று சொல்லக்கூடிய அளவிற்கு முன்னோடியாக வந்த ஒரு புரட்சி, ஒரு அறிவு புரட்சி, புத்தக புரட்சிக்கு இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். எனவே 95 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு மிகுந்த நாள். தந்தை பெரியார் அவர்கள் 95 ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்களுடைய புத்தகத்துக்கு இத்தனை ஆண்டு காலம் என்று நிர்ணயிக்க முடியாது. அது என்றைக்கும் வாழும், என்றைக்கும் புரட்சிகரமான ஆயுதங்களாக இருக்கும்.
சரி, இன்றைக்கு மதுரையில் வந்து முருகர் மாநாடு நடக்குது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து 2026 தேர்தலுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த மாநாடு இருக்கும், அதில் நாங்கள் வெற்றியை தொடர்ந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் இந்த மாநாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வெற்றியாக.
அப்படியே சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. ஏன்னு கேட்டால் இது பக்திக்காக அல்ல, முழுக்க முழுக்க ஓட்டுக்காக என்று இதுவரையில் நாங்கள் சொன்னோம். இப்போது அவர்கள் ஒப்புதல் வாக்கு மூலம் மாதிரி கொடுத்திருக்கிறார்கள். எனவே பக்தர்களே ஏமாந்து விடாதீர்கள். நாங்கள் உங்கள் கையிலே இருக்கிற ஓட்டு தான் எங்களுக்கு முக்கியமே தவிர உங்கள் மனதிலே இருக்கிற பக்தியை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை என்பதை வெளிப்படையாக பிரகடனம் செய்த பாஜக தலைவருக்கு நன்றி.
இது எல்முருகன் அவர்கள் வந்து தொகுதி மறுசீரமைப்புலாம் வந்து திமுக பயத்தினால தான் எடுத்திருக்காங்க, தேர்தல் பயத்தினால, தோல்வி பயத்தினால சொல்லியிருக்காரு.
தொகுதி மறுசீரமைப்பு.
எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா அவர் வெற்றி வீரர். எந்த முருகனை சொல்கிறீங்க? வேல் முருகனா, இல்லை வேலை இழந்த முருகனா, வள்ளி தெய்வான முருகனா, அல்லது மத்தியில் 2 இடத்துல தோற்று போய் போனார், நீலகிரி பாராளுமன்றத்துலேயும் தோற்று போய், அதே மாதிரி அதுக்கு முன்னால் தாராபுரத்துலேயும் தோற்று போய் வந்திருக்கிற அந்த முருகனா, அல்லது வேறு எந்த முருகன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். ஆகவே ஒருவேளை நீங்கள் எந்த முருகனை குறிப்பிட்டு சொல்கிறீங்கன்னு தெரியல. ஒருவேளை புதுசாக வந்த முருகனாக இவர் தான் இருப்பார் போகாமல். ஆகவே அந்த முருகனாக இருந்தால் அவருக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு பதில் என்னன்னா வேறு ஒன்றுமே இல்லை, பயத்துக்கும் திராவிட இயக்கத்துக்கும் என்றைக்கும் வெகு தூரம். ஆகவே திராவிட இயக்கத்தை கண்டது பயப்பட்டவர்களும் ஓடிப்போனவர்களும் தான் ரொம்ப அதிகமே தவிர பயத்தையே விரட்டிய இயக்கம் திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம், பெரியார் இயக்கம். ஆகவே எங்களுக்கு பயமே கிடையாது. ஏன்னு கேட்டால் மடியில் கனம் இருந்தால் தானே பயம். இவர்களுக்கு தான். நாங்கள் போய் யாரும் எல்லா இடங்களையும் போய் பேரம் பண்ணுறது அரசியல் கிடையாது. பாருங்கள், எவ்வளவு ஊடகங்கள் மற்றவங்களெல்லாம் சரடுகள் விடுகிறார்கள் பூராமே. அவர் போயிட்டார், இவர் போயிட்டார், அவர் அங்கே போயிட்டார், இவர் அவரோடு கொடுப்பார், இவருக்கு அந்த அமைச்சர் கொடுக்குறாங்கன்னு என்னென்னோ நாக்கில் தேனை தடவுறாங்க. ஆனால் எதையும் கேட்டு இன்றைக்கு தெளிவாக யார் யார் சொன்னார்களோ அவெல்லாம் திமுக கூட்டணியில் தான் நாங்கள் இருப்போம்னு சொல்லுகிறார்கள். எங்களுக்கு இடம் பிரச்சனை இல்லை, மிக முக்கியமாக எங்களுக்கு கொள்கை தான் மிக முக்கியமான அடிப்படை என்று. எனவே இந்த கூட்டணியிலேயே 2 விஷயம் இருக்காது தெரியணும். ஒன்று, திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணி கொள்கை கூட்டணி.
இன்னொன்று சேருமோ சேராதோ, நிலைக்குமோ நிலைக்காதோ, தொடருமோ தொடராதோ, இணையுமோ இணையாதோ என்று இருக்கக்கூடிய மற்ற இன்னொரு கூட்டணி இருக்கிறத, அது மிக முக்கியமாக என்றும் இன்னும் உருவாகவே இல்லை. இன்னும் கருவிலே உருவாகலை. கருவிலேருந்து வர்றது பிள்ளை வரப்போகுதா அல்லது கட்டி ஆப்ரேட் பண்ண போகிறாங்களா, அது முதல்ல சிதைவு இருக்குமா, இது இத்தனை 10 மாதத்துக்கு மேலே இருக்குது, சிதைவு இருக்குமான்னு தெரியாத கட்டத்தில் இவர்கள் கேள்வி கேட்பதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. யாருக்கு பயம் என்பது இப்போது தெளிவாக தெரியும்.
தந்தை பெரியார் வந்து அரசியல் களத்துல நேரடியா இல்லாமையே பெண்களுக்காக வேண்டி போராடினவர். அதே மாதிரி அரசியல் கட்சிகளை எதிர்த்து வந்து பேசினவர். தற்போதைய திராவிட கழகம் வந்து அது எந்த அளவுக்கு இருக்குது, உங்களுக்கான சுதந்திரம் எந்த அளவுக்கு கொடுக்கப்படுது ஆளுங்கட்சியை விமர்சிப்பதற்கு?
அதாவதுங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சிங்கிற பயமெல்லாம் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு கொள்கை தான் ரொம்ப மிக முக்கியம். அப்படி வரும்போது இன்றைக்கு நாங்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். மகளிர் பிரச்சனைகளை முதல்ல எடுத்து சொல்கிறதே திராவிட கழகம்தான். மகளிருக்காக போராடி கொண்டிருக்கிறது. முதல் முதல்ல மிகப்பெரிய அளவிற்கு உயர் ஜாதி பெண்களை நியமனம் பண்ணுறது மகளிர் இருக்கிற பேரால், உயர் ஜாதிக்காரர்களுக்கே முக்கியத்துவம் கொடுக்கறது. அவரை கேட்டால் வந்து பாலியல் நீதி அப்படிங்கிற, அதனால தான் நாங்கள் இன்னும் சமூக நீதின்னு சொல்கிறதோடு நிறுத்துறது இல்லை. உங்கள் தகவலுக்காக சொல்கிறேன். பாலியல் நீதி என்று சொல்லும்போது பாலியல் நீதி சமூக நீதி கடந்த பாலியல் நீதி, gender justice with social justice, அவ்வளோதான். அவ்வளோதான் தவிர உயர் ஜாதி பெண்களை கொடுத்துட்டு பெண்களுக்கு கொடுத்துட்டோம், பெண்களுக்கு கொடுத்துட்டோம், உயர் ஜாதி பெண்களுக்கு கொடுக்கறது ஏமாத்து வேலை அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலத்தில் சொல்லிட்டு வர்றது நாங்கள் தான். இன்னமும் வலியுறுத்துறது திராவிட கழகம் தான். ஆனால் அதிகமாக ஊடகங்களை வரலையே, நீங்கள்லாம் அடிக்கடி உங்கள் தலையை காணாமேன்னு கேட்குறீங்க. அன்னைக்கும் கேட்டீங்க, என்னைக்கும் கேட்டீங்க. எங்கள் தலையை எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் தலையை காட்டுறவங்க தான் காணலாம். ஆக நாங்கள் என்ன பண்ண முடியும்? மக்களுக்கு அன்றாடம் தோண்டி தெளிவாக மக்களோடு இயக்கக்கூடிய நாங்கள் மக்கள் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அதுதான் அது எனக்கு எங்கள் வேலை இல்லை. எங்கள் பத்திரிகையை படிச்சுட்டு கேளுங்க, எங்களுடைய வார பத்திரிக்கை, அன்றாட பத்திரிக்கை, விடுதலையை கேளுங்க, எங்களுடைய கூட்டங்களை கேளுங்க. எந்த கொள்கையிலையும் நாங்கள் சமரசமற்றவர்கள். அதுதான் மிக முக்கியம். நன்றி, வணக்கம் சார்.